வணக்கம் நண்பா. TET கேட்கக்கூடிய இம்பார்ட்டண்டான தமிழ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னாக்கா கமெண்டில் கேளுங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாழிகள் எந்த காலகட்டத்தை சார்ந்தவை? ஆன்சர் ஆப்ஷன் பி, கிமு முந்நூறு முதல் கிபி முந்நூறு வரை. ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒரு பிளேஸ். நெக்ஸ்ட்டு, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் பொருத்தமான இணையை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தினங்களை கொண்டாடுவதை விடுங்கள், கவிக்கோ. நெக்ஸ்ட்டு, புதிய படவீழ்த்திகள் உருவாக இவருடைய கருத்துக்களே அடிப்படையாக அமைந்தன. Answer option D, Francis Jenkins. Next, தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது? ஆன்சர் ஆப்ஷன் பி, தந்தை பெரியார். நெக்ஸ்ட்டு, பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதி எழுதிடத் தொடங்கினார்? Answer option B, Walt Whitman. Next, Namakkal கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக. இசை நாவல்கள் மூன்று, புதினங்கள் ஐந்து, கவிதை தொகுப்புகள் பத்து, மொழிபெயர்ப்புகள் நான்கு. ஆன்சர் ஆப்ஷன் பி, மூணு நாலு ரெண்டு ஒன்று. இசை நம்ம பார்த்துங்க அப்படின்னாக்கா இயல் இசை நாடகம்னு சொல்லுவாங்களா, அப்போ மூணு வருது. ஸோ இசைங்கிறது வந்து மூன்று அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புதன புதினங்கள் வந்து ஐந்து. ஸோ புதினா புதினா தழை வந்து அஞ்சு ரூபா கொடுத்து நம்ம வாங்குறோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. கவிதை தொகுப்புகள் பத்து. கவிதை வந்து நம்ம யோசிச்சு யோசிச்சு எத்தனை லைன் எழுதுவோங்க? பத்து லைன் எழுதுவோங்க. கவிதைனாவே பத்து லைன். ஸோ மொழிபெயர்ப்புங்கிறது வந்து நான்கு. மொழிபெயர்ப்பு ஒருத்தர் வந்து மொழிபெயர்த்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு நம்ம நாலு ரூபா கொடுப்போங்க, ஞாபகம் வச்சுக்கலாம். இசை இயல் இசை நாடகம்னாக்கா மூணு, அப்போ இசை நாவல்கள் மூன்று வரும். புதினா தழை அஞ்சு ரூபா. கவிதை தொகுப்பு, கவிதை எழுதும்போது நம்ம பத்து வரி கொண்டு எழுதுவோங்க. மொழிபெயர்ப்பு எழுதும்போது அவங்களுக்கு நம்ம நாலு ரூபா கொடுப்போங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? Answer option C, Russia. Next, Maraimalai Adigal எழுதிய நாடகத்தை பற்றிய ஆராய்ச்சி நூல்? Answer option C, Shakuntalam. Next, உழவர் ஏறடிக்கும் சிறுகோலே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என கூறியவர்? Answer option D, Kambar. Next, சூழியல் வின்சோன் பாராட்டிய தமிழறிஞர்? Answer option C, U Ve Sa. Next, தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என இளைஞர்களுக்கு உரைத்தவர் யார்? Answer option B, Periyar. தெற்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ்ன்னு சொல்லிட்டு பெரியாரை சொல்லுவாங்க. தமிழ் தென்றல் திருவிக்கா. திருவிக்கா அப்படின்னாக்கா திருவாரூர் விருத்தாசல மகனார் கல்யாண சுந்தரம்.
தாராபாரதியோட இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். பாவேந்தர் பாரதிதாசனின் இயற்பெயர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு, குமரகுருபரரின் நீதிநெறி விளக்கம் என்னும் நூலில் எத்தனை பாடல்களுக்கு பரிதிமாற் கலைஞர் உரை எழுதி உரை ஆசிரியராகவும் விளங்கினார்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஐம்பத்தி ஒன்று. பரிதிமாற் கலைஞரின் இயற்பெயர் விகோ சூரியநாராயண சாஸ்திரி. நெக்ஸ்ட்டு, தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோயில்களில் பழமையானது எங்குள்ளது? Answer option A Pillaiyarpatti. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று பாடியவர் யார்? Answer option C Rasul Gamzatov. Next, நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவரை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் பி மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் உவே சாமிநாதருடைய ஆசிரியர். நெக்ஸ்ட்டு, அளவில் சனம் செலவொழியா வழிக்கரையில் அருளுடையார் உளமனைய தன்னளித்தாய் உருவேலில் பரிகவச்சி. இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் யாது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். பெரிய புராணம் சேக்கிழார், திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர், சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள், சீரா புராணம் உமறு புலவர். நெக்ஸ்ட்டு, அரிசி என்னும் தமிழ்ச்சொல் ஒரைசா என எம்மொழிக்கு சென்றது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிரேக்கம். நெக்ஸ்ட்டு, பேரறிஞர் அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி எழுதந்து செயங்கொண்டார். கலிங்கத்து பரணி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தாளிசைகளை கொண்டது. நெக்ஸ்ட்டு, தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர் யார்? Answer option C doctor Crowl. மன்னிப்பு எம்மொழி சொல்? Answer option D Urdu. Next, திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரால் மடம் நிறுவி உள்ளவர்? Answer option C Kumaraguruparar. நீதிநெறி விளக்கம் எனும் நூலின் ஆசிரியர் குமரகுருபரர். நெக்ஸ்ட்டு, மயிலேறும் பெருமாளிடம் கல்வி கற்றவர்? Answer option A Swaminatha Desikar. Next, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். இத்திருமந்திர பாடல் இடம்பெற்ற தந்திரம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி மூன்றாம் தந்திரம். திருமந்திரத்தை வந்து திருமூலர் எழுதியிருப்பார். பன்னிரு திருமுறைகளுள் பத்தாம் திருமுறையாக வைத்து எண்ணப்படுவது திருமந்திரம். தமிழ் மூவாயிரம் எனும் வேறு ஒரு பெயரும் உண்டு. நெக்ஸ்ட்டு, அங்கவியல் திருக்குறளில் எந்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி பொருட்பால். பொருட்பால் மூன்று இயல்களை கொண்டது. அரசியல், அங்கவியல், ஒழிபியல். அறத்துப்பால் நான்கு இயல்களை கொண்டது. பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். காமத்துப்பால் இரண்டு அதிகாரங்களை கொண்டது. அது என்னென்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ திருக்குறள் மொத்தம் ஒன்பது இயல்களை கொண்டது, நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களை கொண்டது, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களை கொண்டது திருக்குறள். திருக்குறளுக்கு மொத்தம் பத்து பேர் உரை எழுதியிருப்பாங்க. அதில் சிறந் சிறப்பான உரை யாருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பரிமேலழகர் உரை வந்து சிறப்பானதாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மணக்குடவர் வந்து திருக்குறளுக்கு உரை எழுதியிருப்பாங்க. திருக்குறளை முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர் ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டாவது வருஷ வருஷத்தில்.
அச்சிட்டிருப்பார். நெக்ஸ்ட்டு, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் யாமாப்பு உடைத்து. இக்குறளில் யாமாப்பு என்பதன் பொருள் யாது? யாமாப்பு என்றால் பாதுகாப்பு. Answer C. Next, அறவுரை கோவை என அழைக்கப்பெறும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதுமொழி காஞ்சி. ஆசிரியர் கூடலூர் கிழார். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். சிறுபஞ்ச மூலம் காரியாசான் ஏலாதி கனி மேதாவியார். நெக்ஸ்ட்டு, இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல்? Answer option B Thirukkural. Next, குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைவது எந்த நூல்? Answer option B Silappatikaram. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள்னு சொல்லுவாங்க. மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். நெக்ஸ்ட்டு, எட்டு தொகை நூல்களில் நாடக பாங்கில் அமைந்துள்ள நூலினை தேர்ந்தெடுத்தெழுதுக. Answer option C Kalithogai. இது உங்களுக்கான கேள்வி. எட்டு தொகை நூல்கள் மொத்தம் எட்டு நூல்களை கொண்டது. இங்கு இருக்கக்கூடிய நான்கு நூல்களை தவிர மற்ற நான்கு நூல்களை வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு, பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல் படைத்துள்ளார். அவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி கனி மேதாவியார். ஏலாதி என்னும் நூலை எழுதுனது கனி மேதாவியார். மற்றொரு நூல் என்னன்னு சொல்லிட்டு ஆன்சரை கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு, என் கால் சிலம்பு மணியுடை அரியே இவ்வடிகளில் மணி என்பது எதனை குறிக்கும் என்பதை தெரிவு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் சி மாணிக்கம். நெக்ஸ்ட்டு, கூடலில் ஆய்ந்த ஒன் தீன் தமிழின் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option A Thiruvasagam. திருவாசகத்தை எழுதுனது மாணிக்க வாசகர். மதுரை காஞ்சி கூடலூர் கிழார். தமிழ் விடு தூதின் ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். நெக்ஸ்ட்டு, தமிழ் வடமொழி அல்லாது மற்றொரு மொழியிலும் குமரகுருபரர் புலமை மிக்கவராக திகழ்ந்தார். அம்மொழி எதுவென தேர்ந்தெடு. Answer option B Hindustani. Next, பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய இத்தொடரில் உள்ள துகிர் என்பதன் பொருளை தேர்ந்தெடுக்க. துகிர் என்றால் பவளம். நெக்ஸ்ட்டு, தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த இந்த வரிகள் பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி பதிற்று பத்து. நெக்ஸ்ட்டு, உத்தம சோழ பல்லவர் என்னும் பட்டம் பெற்றவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி சேக்கிழார். பெரிய புராணத்தை எழுதுனது சேக்கிழார். நெக்ஸ்ட்டு, புல்லுரு புன்கண் தீர்த்தோன் இவ்வடிகளில் இடம்பெறும் பறவையினை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் சி புறா. நெக்ஸ்ட்டு, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் இக்குறளில் பயின்று வரும் அணியை எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் டி ஏகதேச உருவக அணி. நெக்ஸ்ட்டு, முட்டையிட்டது சேவலா பெட்டையா? ஆன்சர் ஆப்ஷன் டி வினாவலு. ஒரு வினாவாக கேட்குற மாதிரி இருக்குது, அதனால் அது வினாவலு.
நெக்ஸ்ட்டு பொருந்தாத சொல்லை கண்டறிக. மாணிக்கம், முத்து, பவளம், கிளிஞ்சல். ஆன்சர் ஆப்ஷன் டி கிளிஞ்சல். நெக்ஸ்ட்டு சொல்லை பொருளோடு பொருத்துக. வனப்பு என்றால் அழகு, அடவி காடு, மருங்கு பக்கம், மதுரம் இனிமை. ஆன்சர் ஆப்ஷன் சி நாலு ஒன்று ரெண்டு மூணு. நெக்ஸ்ட்டு பிழையற்ற வாக்கியம் எது? பிழையற்றது அப்படின்னாக்கா சரியானது. உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் என்ற வார்த்தை வரும், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு என்ற வார்த்தை வரும். இது கரெக்டாக பார்த்துக்கோங்க. மா அப்படிங்கிறது வந்து ஒரு உயிர்மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு என்ற வார்த்தை வரும். ஆங்கிறது வந்து உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் என்ற வார்த்தை வரும். ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஒரு மாவட்டத்தில் ஓர் அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். நெக்ஸ்ட்டு எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் எவ்வகை தொடர் என்று தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் டி செய்வினை தொடர். நெக்ஸ்ட்டு பொறுத்துக. எஞ்சல் அல் சவுண்டில் முடிஞ்சு அப்படின்னாக்கா அது தொழிற்பெயர். நுந்தை மருவு. யாவையும் ஒரே ஒரு உம் உம்முங்கிறது வந்து வந்துச்சு அப்படின்னாக்கா ஒரே உம் வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னாக்கா அது முற்றுமை. நன்று குறிப்பு வினைமுற்று. ஆன்சர் நாலு மூணு ஒன்று ரெண்டு ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு உம்மை தொகையில் உம் என்னும் இடைச்சொல் எவ்வாறு மறைந்து வரும் என்பதை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் சி இடையிலும் இறுதியிலும் மறைந்து வரும். எடுத்துக்காட்டு அண்ணன், தம்பி. இது வந்து உம்மை தொகை. உம்முங்கிறது வந்து மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னாக்கா அது உம்மை தொகை. அண்ணனும் தம்பியும். ஸோ இடையிலும் இறுதியிலும் உம்முங்கிற எழுத்து வந்து மறைந்து வரும், அதுதான் உம்மை தொகை. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி இடையிலும் இறுதியிலும். நெக்ஸ்ட்டு ஒரு பெயர் சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது எவ்வகை வேற்றுமை? ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டாம் வேற்றுமை. நெக்ஸ்ட்டு பின் வருவனவற்றுள் எது உருவகம் அன்று? ஆன்சர் ஆப்ஷன் டி கயற்கண். மொழியமுது, தமிழ் தேன், அடிமலர் இது எல்லாமே என்னன்னு சொல்கிறாங்க? உருவகம்னு சொல்கிறாங்க. நம் பார்ட், நம் உடம்புல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு உறுப்பு இரண்டாவதாக வருந்துச்சு அப்படின்னாக்கா அது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னாக்கா ஓமை தொகைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ கயற்கண் அது வந்து ஓமை தொகை. நெக்ஸ்ட்டு தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம். இக்குறள்பாவில் இடம்பெற்றுள்ள சீர்மோனை பெயரினை தேர்ந்தெடுத்துக்க. ஒன்று ஃபஸ்ட்டு தானம்ல தாண்ட எழுத்து வந்து ஒன்று வந்திருக்கு. அடுத்து செகண்டு, அடுத்தது என்ன வந்திருக்குன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா தேர்டு வந்திருக்குங்களா? ஒன்று ரெண்டு மூணு வந்துச்சு அப்படின்னாக்கா அது கூழை மோனை. நெக்ஸ்ட்டு உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் இன்னும் புணர்ச்சி விதிப்படி புணர்ந்துள்ள சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி கன்றா.
நெக்ஸ்ட்டு, விண் இன்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி இக்குறட்பாவில் காணலாகும் மோனை எதுன்னு கேட்குறாங்க. மோனை என்றால் முதல் எழுத்து ஒன்றி வருவது. விண் இன்று ஃபஸ்ட்டு, விரிநீர் தேர்டு, வியனுலகத்து ஃபோர்த்து. ஒன்று மூணு நாலில் ஒன்றாவது சீர்லேயும் மூணாவது சீர்லேயும் நாலாவது சீர்லேயும் முயல் முதல் எழுத்து ஒன்றி வரு ஒன்றி வந்திருக்கு. அதனால் அது மேற்கதுவாய் மோனை. நெக்ஸ்ட்டு, கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் ஆப்ஷன் பி வினைத்தொகையில் வல்லினம் மிகாது கரெக்டு. சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். வன்றொடர் குற்றியலுகரின் பின் வல்லினம் மிகும். உவமைத் தொகையின் பின் வல்லினம் மிகும். இங்கே மிகாதுன்னு கொடுத்துங்கிறனால ராங் அந்த. நெக்ஸ்ட்டு, தொகை நிலை தொடர்களுக்கு புறத்தே அல்லாத சில மொழிகள் தொக்கி நின்று பொருள் தருவது எது? ஆன்சர் ஆப்ஷன் பி அன்மொழி தொகை. தொகை ஆறு வகைப்படும். நெக்ஸ்ட்டு, பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்னும் பட்டத்தை வழங்கியவர்? Answer option B Sivai Damodaranar. Next, எவ்வகை செய்தியும் ஓமங்காட்டி என ஓவிய சிறப்பை பழந்தமிழர் அறிந்திருந்ததை காட்டும் இவ்வடி இடம்பெற்ற நூல் எது? Answer option C Madurai Kanchi. பத்து பாட்டு நூல்களுள் மிக குறைந்த அடிகளை கொண்டது முல்லைப்பாட்டு. திருமுருகாற்றுப்படை எழுதந்து கபிலர் நக்கீரர். திருமுருகாற்றுப்படையின் ஆசிரியர் நக்கீரர். முல்லைப்பாட்டு நப்பூதனார். மதுரை காஞ்சி கூடலூர் கிழார். நெக்ஸ்ட்டு, தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என அழைக்கப்படும் நகரம்? Answer option D Madurai. Next, உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார்? Answer option B Caldwell. Next, நாடகம் படைத்தல், நடித்தல், நாடக இலக்கணம் இயற்றல் ஆகிய முக்கோணங்களிலும் நாடக தொண்டாற்றியவர் யார்? Answer option B Parithimar Kalaignar. கீழ்கண்டவற்றுள் பறவைகள் சரணாலயம் இல்லாத இடத்தை தேர்ந்தெடு. Answer option B Kovanputhur. Karaivetti, Vellode, Chithrangudi இது எல்லாமே பறவைகள் சரணாலயம் உள்ள பிளேஸ் தான். நெக்ஸ்ட்டு, ஜவஹர்லால் நேரு சிறை வைக்கப்பட்டிருந்த அல்மோரா சிறைச்சாலை எந்த மாநிலத்தில் உள்ளது என்பதை தெரிவு செய்க. Answer option C Uttaranchal. Uttaranchal என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னாக்கா இப்போ உத்தரகாண்டுன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு, கண்ணதாசன் படைத்த நாடகம் எது? Answer option D Rasadhandanai. Cheraman Kadhali எனும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பார். நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. அயற்கூற்றில் வருவன தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயர்களாக மாறாதுன்னு கொடுத்துருக்காங்க, அது ராங்கு, மாறும். நெக்ஸ்ட்டு, புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தகம் வாசிப்பு மகிழ்ச்சியை தராது என்று கூறியவரை தேர்ந்தெடு. Answer option C Nehru. Next, கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் சி இலக்கிய செம்மல். செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், தமிழ் பெருங்காவலர் சொல்லிட்டு பாவாணரை சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு, உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி தால் சுதாய். நெக்ஸ்ட்டு, பொறுத்துக. பெருஞ்சித்திரனார், கனிச்சாறு, சுரதா, தேன்மலை, முடியரசன், காவியப்பாவை, பாரதிதாசன், குறிஞ்சி திட்டு. ஆன்சர் மூணு நாலு ஒன்று ரெண்டு ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு, பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளில் இல்லாதது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி கள்ளக்குடி மகாகாவியம். கண்ணதாசன் எழுதிய நூல் தான் கள்ளக்குடி மகாகாவியம். கொய்யாக்கனி, கனிச்சாறு, நூறாசிரியம் இது எல்லாமே பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகள். நெக்ஸ்ட்டு, பெரியாரின் வாழ்க்கை நிகழ்வுகளில் சரியானவற்றை பொறுத்துக. யுனெஸ்கோ விருது ஆன்சர் ஆப்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கொடுத்துருப்பாங்க. அஞ்சல் தலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. பங்கேற்ற பட்டங்கள் பத்தாயிரத்தி எழுநூறு. உரையாற்றிய மணி நேரம் இருபத்தி ஓராயிரத்தி நானூறு. ஆன்சர் மூணு நாலு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு, திருவிளையாடற் புராணத்தில் உள்ள காண்டங்களில் பொருந்தாத காண்டத்தின் பெயரினை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் சி வஞ்சி காண்டம். மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம் திருவிளையாடற் புராணத்தில் உள்ள மூன்று காண்டங்கள். வஞ்சி காண்டம் என்பது சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டம். சிலப்பதிகாரம் மூன்று காண்டங்களை கொண்டது. மதுரை காண்டம், புகார் காண்டம், வஞ்சி காண்டம். நெக்ஸ்ட்டு, நரை முடித்து சொல்லால் முறை செய்தான் இத்தொடரில் குறிப்பிடப்படுகின்ற அரசன் யார் என்று தேர்ந்தெடு. Answer option C Karikalan. Next, Manimekalai அமுத சுரப்பியை பெற்றிட உதவியவர்? Answer option C Theevathilakai. Next, சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே இப்பாடல் வரிகளை பாடியவர் யார்? Answer option C Milagilan Nalvettanar. Next, தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி திருவாலவாய் காண்டம். நெக்ஸ்ட்டு, அஷ்டபிரபந்தம் கீழ்கண்டவற்றுள் எதனை குறிக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ எட்டு சிற்றிலக்கியங்கள். நெக்ஸ்ட்டு, காந்தி புராணத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் பி ஈராயிரத்தி முப்பத்தி நான்கு. நெக்ஸ்ட்டு, நல்லது செய்தல் நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமினது தான் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? Answer option B Purananuru. Next, Maraimalai அடிகளாரின் மகள்? Answer option C Neelambigai Ammaiyar.
நெக்ஸ்ட்டு உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்ற பாடலடி இடம்பெற்ற நூல் எது? Answer option C Purananuru. Naladiyar Naladiyar எழுதினது சமண முனிவர்கள், பழமொழி நானூறு முன்றுறை அரையனார், ஆத்திச்சூடி ஔவையார். நெக்ஸ்ட்டு போரை ஒழிமின் என்ற கோவர் கிழாரின் அறிவுரையை கேட்டு போரை நிறுத்திய மன்னன் யார்? Answer option A Nedunkilli. Next பெருவெடிப்பு கொள்கையின்படி இப்பேரண்டம் விரிவடைந்து நிற்பதை கூறும் பாடல் இடம்பெறும் நூல் எது? Answer option B Thiruvasagam. திருவாசகத்தை எழுதுனது மாணிக்க வாசகர். நெக்ஸ்ட்டு தேம்பாவணி என்பது ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிறித்துவ காப்பியம். தேம்பாவணி எழுதுனது வீரமாமுனிவர். இஸ்லாமிய காப்பியம் சீறாப்புராணம். நெக்ஸ்ட்டு தண்டமிழ் ஆசான் என்று பாராட்ட பெற்றவர்? Answer option D Seethalai Sathanar. அப்படி பாராட்டியவர் இளங்கோவடிகள். நெக்ஸ்ட்டு திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐம்பத்தி மூவர். இந்த திருவள்ளுவ மாலையில் வந்து ஐம்பத்தைந்து பாடல்கள் இருக்கும். ஐம்பத்தஞ்சு பாடல்கள் ஐம்பத்தி மூன்று புலவர்களால் பாடப்பட்டது. நெக்ஸ்ட்டு டேஸ் என தொடங்கும் திருப்பதிகம் பாடி பாம்பின் விடத்தை அப்பர் போக்கி அருளினார். ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று கொலாம். நெக்ஸ்ட்டு பொறுத்துக. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அதற்கான ஆசிரியரை கொடுத்துருக்காங்க. களவழி நாற்பது பொய்கையார், கைநிலை புல்லங்காடனார், கார் நாற்பது கண்ணங்கூத்தனார், பழமொழி முன்றுறை அரையனார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டு மூணு நாலு ஒன்று. களவு செய்கிறவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்க? பொய் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கலாமா? கார் நாற்பது அப்படின்னாக்கா காருக்குள்ளே யார் இருக்குது? கண்ணு கண்ணங்கூத்தனார் கூத்தாடுறாங்கன்னு வச்சுக்கலாம். காருக்குள்ளே கூத்தாடுறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ கார் நாற்பது கண்ணங்கூத்தனார். நெக்ஸ்ட்டு அருமோ நரி நக்கிற்று என்று கடல் இது பயின்று வந்துள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பழமொழி. நெக்ஸ்ட்டு தமிழ் எண்களை கூட்டுக. ரு ஆ ப்ளஸ் சு ஆவை கூட்டினாங்க அப்படின்னாக்கா நமக்கு என்ன கிடைக்குது? கா உ சூன்ற எழுத்து வந்து கிடைக்குது. ரூன்ற எழுத்து வந்து ஐந்துக்கு உண்டானது. ஆ அப்படின்னு பார்த்தங்க அப்படின்னாக்க எதுக்கு உண்டானது? இந்த ரூன்ற எழுத்து வந்து ஐந்துன்ற நம்பருக்கு உண்டானது. ஆன்ற எழுத்து வந்து எட்டு, ஐம்பத்தி எட்டு ப்ளஸ்ஸு இந்த சூன்ற எழுத்து வந்து ஆறு, இந்த ஆன்ற எழுத்துக்கு வந்து என்ன வரும்? எட்டுன்ற நம்பர் வருமா? ஸோ ஐம்பத்தி எட்டையும் அறுபத்தி எட்டையும் நம்ம கூட்டினாங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? எட்டு எட்டு பதினாறுக்கு ஆறு மீதி ஒன்று, ஆறு ஆறு கூட்டினாங்கன்னா பன்னெண்டு. இப்போ ஒன்றுங்கிற நம்பருக்கு நம்ம என்ன எழுதுவோங்க? கா எழுதுவோங்க. ரெண்டுங்கிற நம்பருக்கு வந்து ஊ எழுதுவோங்க. ஆறுன்ற நம்பருக்கு சு எழுதுங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி கா உ சு. நெக்ஸ்ட்டு ஆட்சீர் பகுபத உறுப்பிலக்கணத்தின்படி எவ்வாறு பிரியும்? ஆப்ஷன் டி ஆற்று கூட்டல் ஆ கூட்டல் ஈர். நெக்ஸ்ட்டு தமிழ் டேஸ் ஓசை மொழி. Answer option C mill. Next சான்றாண்மை அசை பிரித்து காட்டுதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் பி சான் கூட்டல் ரான் கூட்டல் my. Next புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? புறத்திணைகள் பன்னிரண்டு வகைப்படும்.
நெக்ஸ்ட்டு நான்காம் வேற்றுமை சொல்லுருபுகள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் பி பொருட்டு நிமித்தம். நெக்ஸ்ட்டு பாஞ்சாலி சபதம் இலக்கியத்தில் குளிர்காவுஞ் இதில் இடம்பெற்றுள்ள கா என்பதன் பொருளை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் டி காடு. கா என்றால் காடு. நெக்ஸ்ட்டு நேர நிகர அன்ன இன்ன என்பவும் பிறவும் உவமத்துருபே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option B Nannool. Next நாட்டை காக்க ஐவர் போர்க்களம் சென்றனர் என்னும் தொடரில் ஐவர் என்பதன் இலக்கணம் யாது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்றொழி பொதுச்சொல். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு தீயினார் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினார் சுட்டவடு இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி யாது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வேற்றுமை அணி. நெக்ஸ்ட்டு இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோள் அச்சே ஒழுக்கம் உடையார்வாய்ச் சொல் இக்குறட்பாவில் உள்ள உவமையின் பொருளை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் பி ஊன்றுகோல் என் ஊன்றுகோல் பெரியோர் சொல். நெக்ஸ்ட்டு பட்டியுள காலை படிபால் கற்குமே நல்ல பசுவேலை தவிராதுளும் இப்பாடல் அடிகளில் இடம்பெற்றுள்ள பொருள்கோள் வகையினை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் பி கொண்டு கூட்டு பொருள்கோள். பொருள்கோள் எட்டு வகைப்படும். நெக்ஸ்ட்டு அன்னம் நுனிநா வருட எவ்வெழுத்துக்கள் தோன்றும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரா லா வரும். நெக்ஸ்ட்டு நா லா முன்னும் நா லா முன்னும் தனக்கல் புணரும் விதிப்படி பின் வருவனவற்றுள் எது சரி? ஆன்சர் ஆப்ஷன் சி நா லா முன்னும் முன் ரா நா உம் நா லா முன் டா நாவும் வரும். நெக்ஸ்ட்டு வித்தொடு சென்ற வட்டி என்னும் நற்றிணை வரியில் குறிப்பிடப்படும் வட்டி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பனையோலை பெட்டி. இது உங்களுக்கான கேள்வி. கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? வாணிதாசனின் இயற்பெயர் என்ன? பாரதியாரின் இயற்பெயர் என்ன? பாரதிதாசனின் இயற்பெயர் என்னன்னு சொல்லிட்டு உங்களோட ஆன்சரை கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank.